வணக்கம். இன்று பிப்ரவரி 2, 2026. இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்தியாவின் பெரிய லட்சியங்களுக்கும் களத்துல இருக்கிற நிஜமான யதார்த்தத்துக்கும் இடையில நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான இழுபறி போட்டி பத்தி தான்.
ஆமா, உங்க ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது மூணு முக்கியமான களங்கள்ல இதை நாம ஆராயலாம். அரசாங்கத்தோட நிதி நிர்வாகம், உலகத்தோட வர்த்தகம், அப்புறம் நம்ம உள்நாட்டு தொழிற்சாலைகள்.
சரிதான். இந்த மூணுலயுமே பிரம்மாண்டமான கனவுகள் தெரியுது. ஆனா அதை செயல்படுத்துறதுல இருக்கிற சவால்களும் ரொம்ப அப்பட்டமா தெரியுது.
நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். இந்தியா போடுற பெரிய திட்டங்களுக்கும் நிஜத்துல களத்துல என்ன நடக்குதுங்கிறதுக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளியை புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, அப்போ மொத விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு பட்ஜெட் செய்தியிலையும் நம்ம கேக்குற ஒரு வார்த்தை நிதி பற்றாக்குறை, அதாவது ஃபிஸ்கல் டெபிசிட்.
ஆமா, அரசாங்கத்தோட வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆனா உங்க முதல் ஆதாரம் சொல்லுது இந்த முழு ஆட்டமே மாறப்போகுதுன்னு. 2026-27 நிதியாண்டில் இருந்து நிதி பற்றாக்குறை முக்கிய இலக்கா இருக்காதாம்.
அதுக்கு பதிலா மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு நிகரான கடன் விகிதம், அதாவது Debt-to-GDP Ratio தான் பிரதான இலக்கு.
இது கேக்குறதுக்கு ஏதோ வார்த்தை மாற்றம் மாதிரி தெரியல. இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
இது ஒரு அடிப்படையான மனநிலை மாற்றம். நிதி பற்றாக்குறைங்கிறது இந்த வருஷம் உங்க வருமானத்தை விட நீங்க எவ்வளவு அதிகமா செலவு செஞ்சீங்கன்னு கணக்கு பார்க்கறது. இது ஒரு குறுகிய கால பார்வை.
ஒரு வருடாந்திர ரிப்போர்ட் கார்டு மாதிரி.
கரெக்ட். ஆனா இந்த கடன் ஜிடிபி விகிதம் அப்படி இல்ல. உங்க மொத்த கடன் உங்க ஒரு வருஷம் மொத்த வருமானத்தோட ஒப்பிடும்போது எவ்வளோ பெருசுன்னு காட்டுது.
ஓ,
இதை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. இந்த மாசம் நான் பட்ஜெட்டை மீறிட்டேன்னான்னு கவலைப்படுறதை விட அடுத்த 10 வருஷத்துல நான் வாங்கின வீட்டு கடனை எப்படி முழுசா அடைக்க போறேன்னு யோசிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இது.
அப்படியானா இது ஒரு ஒரு வருஷ ஓட்டப்பந்தயத்திலிருந்து ஒரு மாரத்தான் ஓட்டத்துக்கு மாறுற மாதிரி தானே. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன? ஆதாரம் இது அரசாங்கத்துக்கு அதிக நெகிழ்வுத்தன்மை கொடுக்கும்னு சொல்லுதே, அது எப்படி?
சரியா சொன்னீங்க. இது ஒரு மாரத்தான் ஓட்டம் தான். இப்போ திடீர்னு ஒரு கோவிட் மாதிரி ஒரு பொருளாதார பெருஞ்சோதனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அரசாங்கம் மக்களுக்கு உதவ நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். பழைய நிதி பற்றாக்குறை முறையில அந்த வருஷம் அரசாங்கம் இலக்கை தவற விட்டதா ஒரு பெரிய கெட்ட பெயர் வரும்.
ஆமா, அது நடக்கும்.
ஆனா இந்த புதிய கடன் ஜிடிபி விகித முறையில அரசாங்கம் சரி, இந்த ஒரு வருஷம் நிலைமை சரியில்லை, அதனால கொஞ்சம் அதிகமா செலவு செய்யறோம், ஆனா எங்க 10 வருஷ கடன் குறைப்பு இலக்கு அப்படியே தான் இருக்குன்னு சொல்ல முடியும். இதுதான் அந்த நெகிழ்வுத்தன்மை.
ஓ, புரியுது. அப்போ நீண்ட கால இலக்கு என்ன?
மத்திய அரசோட தற்போதைய கடன் ஜிடிபியில 56.1% இருக்கு. இதை 2031க்குள்ள 50% குறைக்கணுங்கிறது தான் நீண்டகால இலக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு. நீண்டகால திட்டம், ஸ்திரத்தன்மையெல்லாம் சரிதான். ஆனா இங்கதான் உங்க ஆதாரம் ஒரு பெரிய சிக்கலை சுட்டி காட்டுது. மாநிலங்கள். இது வெறும் மத்திய அரசோட கணக்கு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த மாற்றத்துல இருக்கிற மிக முக்கியமான அதே சமயம் சிக்கலான புள்ளி. மூடிஸ் அல்லது ஃபிட்ச் மாதிரி சர்வதேச தர மதிப்பீட்டு நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா?
அவங்க இந்தியாவுடைய நிதி நிலையை மதிப்பிடும்போது டெல்லியோட கணக்கு மட்டும் பார்க்க மாட்டாங்க. அவங்க பொது அரசாங்க கடன், அதாவது ஜெனரல் கவர்மெண்ட் டெட்டுன்னு ஒன்ன தான் பார்ப்பாங்க.
புது அரசாங்க கடனா?
ஆமா, அதாவது மத்திய அரசு மற்றும் எல்லா மாநில அரசுகளோட மொத்த கடன். இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ஒரு நிமிஷம், இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? மத்திய அரசு கடனை குறைச்சா மட்டும் போதாதா?
போதாது. ஏன்னா மத்திய அரசு ஒரு பக்கம் கடனை குறைக்க முயற்சி செஞ்சாலும் பல மாநிலங்களோட கடன் சுமை ஏறிக்கிட்டே போகுது. இது ரிசர்வ் வங்கிக்கே ஒரு பெரிய கவலையா இருக்கு.
ஓ.
இது ஒரு குடும்பம் மாதிரி தான். அப்பா தன் கடனை குறைக்க சிக்கனமா இருக்காரு. ஆனா பிள்ளைகள் கிரெடிட் கார்டுல கண்டபடி செலவு செஞ்சா அந்த குடும்பத்தோட மொத்த கடன் குறையாது இல்லையா?
ஆமா, புரியுது.
அது போலதான் இதுவும். இந்த புதிய கொள்கை மாற்றம் மறைமுகமா மாநிலங்கள் மேல ஒரு பெரிய அழுத்தத்தை வைக்குது. நாங்க நீண்ட கால திட்டத்துக்கு மாறிட்டோம், நீங்களும் உங்க சொந்த கடன் குறைப்பு திட்டத்தோட வாங்கன்னு மத்திய அரசு சொல்ற மாதிரி இது இருக்கு.
அப்ப இது நம்ம கூட்டுறவு நிதி கூட்டாட்சிக்கு ஒரு உண்மையான அக்னி பரீட்சை?
நிச்சயமா. இது ஒரு வகையில தந்திரமான நகர்வு தான் சொல்லலாம். இதோட வெற்றி அடுத்த நிதி ஆணையம் மாநிலங்களுக்கு எப்படி நிதி ஒதுக்குதுங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா நோக்கம் நாட்டோட ஒட்டுமொத்த நிதி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது தான். மத்திய அரசு மட்டும் கப்பலோட திசையை திருப்ப முயற்சி செஞ்சு மாநிலங்கள் வேற திசையில இழுத்தா கப்பல் எங்குமே போகாது.
அப்போ இது ஒரு பெரிய லட்சியமான திட்டம். ஆனா அதோட வெற்றி டெல்லியில மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு மாநில தலைநகரத்திலும் தான் தீர்மானிக்கப்படும்.
கரெக்ட்.
சரி, இது நாட்டுக்குள்ள நடக்கிற நிதி நிர்வாகம். இதே அரசாங்கம் உலக மேடையில பேசும்போது அதோட ஆட்டம் எப்படி இருக்கு? உங்க அடுத்த ஆதாரம் ஐரோப்பா கூட இந்தியா போடுற ஒரு மெகா டீல் பத்தி பேசுது.
ஆமா.
அத வெறும் ஒப்பந்தம்னு சொல்லல, வர்த்தக ஒப்பந்தங்களின் தாய், அதாவது மதர் ஆஃப் ஆல் ட்ரேட் டீல்ஸ்னு வர்ணிக்குது. ஏன் இந்த அளவுக்கு பெரிய வார்த்தைகள்?
அதோட அளவை பார்த்தாலே அந்த வார்த்தைகள் சரிதான்னு தோணும். இது சுமார் $24 ட்ரில்லியன் மதிப்புள்ள ரெண்டு பெரிய பொருளாதாரங்களை இணைக்குது.
24 ட்ரில்லியன் டாலரா?
ஆமா. இந்தியாவின் மொத்த வர்த்தகத்துல ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே சுமார் 12% பங்கு வகிக்குது. இது அமெரிக்காக்கு அடுத்தபடியே நம்மளோட மிகப்பெரிய வர்த்தக பாகஸ்வாமி.
அப்போ இதுக்கு முன்னாடி செஞ்ச ஒப்பந்தங்களை விட இது ரொம்ப பெருசு.
பல மடங்கு பெருசு. இது வெறும் பொருட்கள், சேவைகள் வர்த்தகம் மட்டுமில்ல, முதலீடு, புவிசார் குறியீடுகள், அரசாங்க கொள்முதல்னு நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. அதனால தான் இந்த அடைமொழி.
ஓகே, புரியுது. அப்படியானா இந்தியாவுக்கு இதுல என்ன பெரிய ஜாக்பாட்? முதல் நாளிலேயே இந்தியாவின் 90%க்கும் அதிகமான ஏற்றுமதி மதிப்புள்ள பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வரியை நீக்கிடும்னு ஆதாரம் சொல்லுது. இது எந்த துறைகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும்?
இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். குறிப்பா ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள், காலணிகள், அப்புறம் கடல் உணவுப் பொருட்கள், ரத்னங்கள், ஆபரணங்கள்.
அதிக வேலைவாய்ப்பை உருவாக்குற துறைகள்.
ஆமா, இந்த துறைகளுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த துறைகள் தான் இந்தியால கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குது. சமீப காலமா அமெரிக்கா மாதிரி நாடுகள்லேருந்து வர்ற போட்டிகளாலையும் அதிக வரிகளாலையும் இந்த துறைகள் ரொம்ப சிரமப்பட்டு வந்துச்சு.
இப்போ ஐரோப்பாவோட பிரம்மாண்டமான சந்தை வரி இல்லாம திறக்கப்படுறது இந்த துறைகளுக்கு சரியான நேரத்துல கிடைச்ச ஒரு புத்துயிர் ஊசி மாதிரி. பல சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் இது மூலமா நேரடியா பயனடைவாங்க.
சரி, 90% பொருட்களுக்கு வரி நீக்கம்ங்கிறது பெரிய விஷயம். ஆனா எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் ஒரு வழி பாதை இல்லையே. இதுக்கு பதிலா ஐரோப்பாவுக்கு இந்தியா என்ன பெரிய சலுகைகளை கொடுக்குது?
நல்ல கேள்வி. நிச்சயம் சில கடினமான விட்டுக் கொடுப்புகள் இருந்திருக்குமே. குறிப்பா எல்லாரும் பேசுற ஒயின் மற்றும் கார்கள் பத்தி உங்க ஆதாரம் என்ன சொல்லுது?
இங்கதான் இந்திய தரப்பு கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்பட்டிருப்பதா தெரியுது. உதாரணத்துக்கு ஐரோப்பிய ஒயின் மேல இப்போ 150% இறக்குமதி வரி இருக்கு. 150%மா?
ஆமா, அது 20-30% குறைக்கப்படும். ஆனா இது எல்லா ஒயினுக்கும் கிடையாது. விலை உயர்ந்த பிரீமியம் ஒயின் பாட்டில்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை.
ஓ.
அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒதுக்கீட்டுக்குள்ள, அதாவது கோட்டாவுக்குள்ள மட்டும்தான். அதனால இந்தியாவோட உள்நாட்டு ஒயின் உற்பத்தியாளர்களை பாதுகாக்க மலிவான ஒயின்களுக்கு பழைய வரி விதிப்பே தொடரும்.
அப்போ கார்கள் விஷயத்திலயும் இதே மாதிரி ஒரு தந்திரமான ஏற்பாடு இருக்கா?
ஆமாம், கார்களை பொறுத்தவரை 110% வரி 10% குறைக்கப்படும். இது கேட்க அதிர்ச்சியா இருக்கலாம்.
ஆமா, ரொம்ப பெரிய குறைப்பு.
ஆனா இதுலயும் கடுமையான ஒதுக்கீடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம 25 லட்சம் ரூபாய்க்கு மேல விலையுள்ள சொகுசு கார்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை.
ஓ, அப்போ இது நம்ம மொத்த கார் சந்தையில ஒரு சின்ன பகுதி தான்.
மிகச்சிறிய பகுதி. அதனால மாருதி அல்லது ஹுண்டாய் மாதிரி நிறுவனங்களோட விற்பனையை இது நேரடியா பாதிக்காது. ஒரு சமநிலையான ஒப்பந்தம் மாதிரியே தெரியுது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த ஒதுக்கீடுகள் காலப்போக்குல அதிகரிக்கப்படுமா? இன்னைக்கு சின்னதா தெரியிற ஒரு கதவு நாளைக்கு பெருசா திறந்து உள்ளூர் உற்பத்தியாளர்களை பாதிக்கும் அபாயம் இதுல இல்லையா?
உங்க சந்தேகம் சரியானதுதான்.
அது மட்டும் இல்லாம இதுல தீர்க்கப்படாத பெரிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு. எல்லா வர்த்தக ஒப்பந்தங்கள்லயும் இந்த அபாயம் உண்டு. ஆனா அதை விட ஒரு பெரிய உடனடி பிரச்சனை இன்னும் முழுசா தீர்க்கப்படல. அதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தோட கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசம், சுருக்கமா CBAMன்னு சொல்ற கார்பன் வரி.
அது என்ன CBAM? கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஐரோப்பா அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா, எங்க நாட்டுல ஒரு பொருளை தயாரிக்க நிறைய சுற்றுச்சூழல் விதிகள் இருக்கு, அதனால உற்பத்தி செலவு அதிகம்.
சரி.
ஆனா வேற ஒரு நாட்டுல சுற்றுச்சூழல் விதிகள் குறைவா இருக்கிறதால அங்க உற்பத்தி செலவு குறைவு. இது ஒரு சமமற்ற போட்டி. அதனால சுற்றுச்சூழல் விதிகளை கடுமையா பின்பற்றாத நாடுகள்ல இருந்து வர்ற ஸ்டீல், அலுமினியம், சிமெண்ட் மாதிரி பொருட்களுக்கு நாங்க ஐரோப்பாக்குள்ள நுழையும் போது ஒரு பசுமை வரி விதிப்போம். இதுதான் CBAM.
இது நம்மளோட ஸ்டீல், அலுமினியம் மாதிரி துறைகளை பாதிக்குமே.
கண்டிப்பா பாதிக்கும்.
இது ஒரு பெரிய சிக்கல் மாதிரி தெரியுதே. இதுக்கு என்னதான் தீர்வு?
இந்த ஒப்பந்தத்துல இது முழுசா தீர்க்கப்படல. ஆனா இந்தியா ஒரு முக்கியமான உத்தரவாதத்தை பெற்றிருக்கு. அதாவது எதிர்காலத்துல ஐரோப்பிய ஒன்றியம் வேற எந்த நாட்டுக்காவது சிபிஏஎம் விஷயத்துல ஒரு நல்ல சலுகை கொடுத்தா அதே சலுகை இந்தியாவுக்கும் தானாவே கிடைக்கும்.
ஓ.
ஆனாலும் ஐரோப்பாவோட நோக்கம் தெளிவா தெரியுது. எதிர்காலத்துல ஜவுளி, ரசாயனங்கள்னு எல்லா பொருட்களுக்கும் இந்த சிபிஐஎம் வரி விரியலாம். அதனால இது தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே. ஒரு பக்கம் உலக வர்த்தகத்துல ஒரு பெரிய வெற்றி. ஆனா நம்ம உள்நாட்டு உற்பத்தி லட்சியங்கள் என்ன நிலைமையில இருக்கு? இங்கேயும் அதே மாதிரி பெரிய லட்சியங்களுக்கும் நடைமுறைக்கும் இடையில பெரிய இடைவெளி இருக்குன்னு உங்க கடைசி ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இது மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி தயாரிக்கிற திட்டம் பத்தினது.
ஆம், இது மேம்பட்ட வேதியியல் செல், அதாவது அட்வான்ஸ்ட் கெமிஸ்ட்ரி செல் உற்பத்திக்கான ஊக்கத்தொகை திட்டம். இதோட இலக்கு ரொம்ப பிரம்மாண்டமானது.
எவ்வளோ?
2025க்குள்ள இந்தியால 50 ஜிகாவாட் அவர் பேட்டரி உற்பத்தி திறனை உருவாக்கணும். இதோட முக்கிய நோக்கம் பேட்டரிகளுக்காக நாம சீனாவை சார்ந்திருக்கிறத முற்றிலுமா குறைக்கிறது.
இது இந்தியாவின் மின்சார வாகன கனவுக்கு மிக மிக அவசியமான ஒரு திட்டம்.
நிச்சயமா. ஆனா லட்சியம் பெருசா இருந்தாலும் களத்துல கிடைச்சிருக்கிற முடிவுகள் ரொம்ப ஏமாற்றமளிப்பதா இருக்கு.
ஒரு நிமிஷம், அந்த எண்களை மறுபடியும் சொல்லுங்க. இலக்கு 50 ஜிகாவாட் ஆர். ஆனா நாம சாதிச்சது எவ்வளவு? ஆதாரம் சொல்ற புள்ளி விவரங்கள் அதிர்ச்சி அளிக்குது.
அக்டோபர் 2025 நிலவரப்படி வெறும் 1.4 கிகாவாட் ஆர் திறன் மட்டும்தான் நிறுவப்பட்டிருக்கு.
என்னது, 1.4ஆ?
ஆமா, இது நிர்ணயிக்கப்பட்ட இலக்குல 3%க்கும் குறைவு. இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்தின் கீழே இலக்குகளை எட்டுற நிறுவனங்களுக்கு அரசாங்கம் ஊக்கத்தொகை வழங்கும்.
சரி.
ஆனா எந்த ஒரு நிறுவனமும் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள்ள இலக்கை எட்டாததால அரசாங்க திட்டமிட்டிருந்த ஊக்கத்தொகையில ஒரு ரூபா கூட இதுவரைக்கும் வழங்கல.
50க்கு 1.4ஆ? இது இலக்கு தவறவிட்டது மாதிரி இல்ல, திட்டத்தையே கிட்டத்தட்ட ஆரம்பிக்காத மாதிரி இருக்கே. என்னதான் நடந்தது இங்க? கொள்கை ரீதியான தவறா, இல்ல அதை செயல்படுத்தினதுல உள்ள தவறா?
இது கொள்கை வடிவமைப்புக்கும் கள யதார்த்தத்துக்கும் இடையிலான ஒரு உன்னதமான உதாரணம். ஆதாரம் பல காரணங்களை பட்டியலிடுது. முதல் மற்றும் முக்கிய காரணம், நடைமுறைக்கு ஒவ்வாத காலக்கெடு.
காலக்கெழுவா?
ஆமா, ஒரு ஜிகா ஃபேக்டரிங்கிறது ரொம்ப சிக்கலான தொழில்நுட்பம் நிறைஞ்ச ஒரு தொழிற்சாலை. எந்த முன் அனுபவமும் இல்லாத ஒரு புதிய சூழல்ல அதை 2 வருஷத்துக்குள்ள கட்டி முடிக்கணும்னு எதிர்பார்க்கறது அதீத நம்பிக்கை.
இது வெறும் அதீத நம்பிக்கையா, இல்ல தொழில்துறையினர்கிட்ட சரியா ஆலோசிக்கலையாங்கிறது ஒரு கேள்வி.
அது ஒரு முக்கியமான கேள்வி.
சரி, காலக்கெடு ஒரு பிரச்சனை. வேற என்ன தடைகள் இருந்துச்சு? உள்நாட்டு மதிப்பு கூட்டல்னு ஒரு விதி பெரிய தடையா இருந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கே.
ஆமா, திட்டத்தோட விதிப்படி 2 வருஷத்துல 25% மூலப்பொருட்கள் உள்நாட்டிலிருந்து வாங்கப்படணும். 5 வருஷத்துல அது 60% உயரணும். இது மேக் இன் இந்தியாவுக்கு நல்லதுதான்.
ஆனா
ஆனா லித்தியம், கோபால்ட், நிக்கல் மாதிரி பேட்டரிக்கு தேவையான முக்கிய கனிமங்களை பிரித்தெடுத்து பதப்படுத்துற தொழிற்சாலைகளே இந்தியால இன்னும் முழுசா உருவாகல.
அப்போ இந்தியாலே இன்னும் உருவாக்கப்படாத ஒரு பொருளை பயன்படுத்த சொல்லி நிறுவனங்களை கேக்குற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது ஒரு பெரிய தடைக்கல்.
இதுல ரொம்ப முரண்பாடான ஒரு விஷயம் சீனா பத்தினது. இந்த திட்டத்தோட நோக்கமே சீனா மேல இருக்கிற சார்பை குறைக்கிறது தான். ஆனா சீனாவே இந்த திட்டத்துக்கு ஒரு தடையா மாறி இருக்குன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது எப்படி?
இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய முரண்நகை. நாம யார்கிட்ட இருந்து தொழில்நுட்ப சுதந்திரம் அடைய நினைக்கிறோமோ அந்த சுதந்திரத்தை அடைய ஆரம்ப கட்டத்துல அவங்களோட உதவி நமக்கு தேவைப்படுது. இந்த ஜிகா பேட்டரிகளை அமைக்க தேவையான இயந்திரங்கள், தொழில்நுட்ப நிபுணத்துவம் எல்லாம் சீனால இருக்கு. ஆனா சீன தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு விசா வழங்குறதுல ஏற்படுற தாமதங்கள் இந்த திட்டத்தை மாதக்கணக்குல முடக்கி போட்டிருக்கு.
இது நான் சமைக்க கத்துக்கிறேன், ஆனா நீங்க தான் என் அடுப்ப பத்த வைக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதேதான்.
அப்படியானா வெறுமனே பணத்தை ஊக்கத்தொகையா அறிவிச்சா மட்டும் ஒரு புதிய தொழில்துறையை உருவாக்கிட முடியாது. ஒரு முழுமையான சூழல், அதாவது ஈகோசிஸ்டம உருவாக்கணும் இல்லையா?
மிகச்சரியா. கனிமங்களை பதப்படுத்துறதுல இருந்து திறமையான தொழிலாளர்களை உருவாக்குறது வர ஒரு முழுமையான விநியோக சங்கிலிய, சப்ளை செயினை உருவாக்கணும். அதுக்கு நேரமும் பொறுமையும் வேற விதமான நீண்டகால முதலீடும் தேவை.
லட்சியமான இலக்குகளை நிர்ணயிக்கிறது எளிது. ஆனா அதுக்கான அடித்தளத்தை அமைக்கிறது தான் உண்மையான சவால். இந்த திட்டம் அதை தெளிவா காட்டுது.
ஆமா.
இன்னைக்கு நாம இந்தியாவின் பொருளாதார புதிரோட மூன்று வெவ்வேறு முகங்களை பார்த்தோம். அரசின் நிதி நிர்வாகத்துல ஒரு நீண்டகால வியூக மாற்றம்.
உலக வர்த்தகத்துல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம்.
ஆனா உள்நாட்டு உற்பத்தியில சில கடுமையான நடைமுறை சிக்கல்களை சந்திக்கிற ஒரு லட்சிய திட்டம்.
ஆமா, இந்த மூன்றுமே பெரிய லட்சியங்களோட கதை தான். கடன் ஜிடிபி விகிதத்துக்கு மாறுறது அடுத்த தசாப்தத்துக்கான நிதி ஸ்திரத்தன்மைக்கானது. ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் உலகளாவிய வாய்ப்புகளை நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறதுக்கானது.
பேட்டரி திட்டம் எதிர்கால தொழில்நுட்பத்துல இந்தியாவை தற்சார்படைய வைக்கிறதுக்கானது.
கரெக்ட். இந்த மூன்றுமே முன்னோக்கிய தைரியமான பார்வைகள்.
ஆனா ஒரு தொலைநோக்கு பார்வை எவ்ளோ முக்கியமோ அதை செயல்படுத்துற பாதை அதை விட முக்கியம். நிதி கொள்கை திட்டத்தோட வெற்றிக்கு மாநிலங்களோட ஒத்துழைப்புங்கிற பெரிய சவால் இருக்கு.
வர்த்தக ஒப்பந்தத்தோட முழு பலனையும் அறுவடை செய்ய நம்ம உள்நாட்டு உற்பத்தி திறனையும் போட்டித் திறனையும் அதிகரிக்கணும்.
பேட்டரி உற்பத்தி திட்டத்துக்கு வெறும் இலக்குகளை தாண்டி ஒரு யதார்த்தமான அடித்தளம் அமைக்கிற அணுகுமுறை தேவைப்படுது.
நீங்க சிந்திக்க ஒரு இறுதி எண்ணம். இந்த மூணு ஆதாரங்களும் பிரம்மாண்டமான தேசிய லட்சியங்களை நிர்ணயிக்கிறதுக்கும் களத்துல இருக்கிற சிக்கலான நுணுக்கமான விவரங்களை கையாள்றதுக்கும் இடையிலான ஒரு நிரந்தர பதற்றத்தை சுட்டிக்காட்டுது. இதை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. இந்தியா ஒரு சூப்பர் காரை வடிவமைச்சிருக்கு. உலகத்தரம் வாய்ந்த நிதிக் கொள்கை, சாதகமான வர்த்தக ஒப்பந்தங்கள்னு அதோட பாகங்கள் சிறப்பா இருக்கு.
ஆனா
ஆனா மாநிலங்கள் டயர்ல காத்து நிரப்ப மறுக்குதுங்க. பேட்டரி தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு சரியான கருவிகள் வந்து சேரல. ஆக நம்ம முன்னாடி இருக்கிற உண்மையான கேள்வி என்னன்னா, இந்த சூப்பர் காரை ஷோரூம்ல இருந்து வெளியே எடுத்து நிஜமான சாலையில ஓட்ட முடியுமாங்கிறது தான்.